இருக்குங்க? கசகசா, பூண்டு, இஞ்சி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு. ஜீரணமாகிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அதுலயே இருக்கும். மருந்து சேர்த்து தான் சாப்பிடுறது. நம்மள மாதிரி சாப்பிட்டு கெட்டவங்க உலகத்துல இதுவரைக்கும் சரித்திரத்துல யாரும் இல்லை. ஆக ஸ்பெயின்ல அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்ன இவர் சஹாபி கேட்டார், நான் வர வழி இல்லையே, எப்படி செய்யறது, நான் வீட்டிலே தொழுதுக்கலாமான்னு கேட்டார். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்க பாங்கு சத்தம் காதில் விழுகிறதா என்று கேட்டார்கள். காதில் விழுகிறது. அப்படியானால் நீங்கள் மஸ்ஜிதுக்கு வந்து தொழுங்கள் சொன்னார். லா ஸலாத்து லிஜாரில் மஸ்ஜித் இல்லா ஃபில் மஸ்ஜித். மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் இருக்கிறவருக்கு மஸ்ஜிதில் தான் தொழுது தீரணும். நான் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து. ஒரு வயசானவர், எண்பது எழுபது எண்பது வயசு இருக்கு அவருக்கு. அல்லாஹ்வுடைய கிருபையில அந்த காலத்துல ஜமாத்துல ஆரம்ப காலம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால சொல்றேன். அப்ப ஜமாத்துடைய நக்கல ஹரக்கத்து இவ்வளவு இல்லை, போக்குவரத்து இவ்வளவு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஜமாத் அங்க போகும். ஆனா அவர் தொடர்ந்து ஜமாத்துல போய்கொண்டே இருந்தார், போய்கொண்டே இருப்பார். அவர் பெரியவர், ஒரு ஊருடைய அமீரா இருந்தார். அப்ப அவர்கிட்ட ஏதோ பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் சொன்னாரு, எல்லாருக்கும் சொல்லியிருக்க மாட்டாரா இருக்கும், என்கிட்ட ரொம்ப நெருக்கமா அன்பா இருப்பார். அவர் சொன்னார், நான் இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா கேட்டுங்க நண்பர்களே, உங்களாலே முடியும், என்னாலே முடியும், யாராலே முடியும், எவ்வளவு பெரிய மந்திரிக்கு முடியும், ஜனாதிபதிக்கு முடியும், பெரிய அதிபருக்கு முடியும், மதரசா நாசிருக்கு முடியும், உஸ்தாதுக்கு முடியும், இமாம் சாபுக்கு முடியும், எல்லாருக்கும் முடியும். அவர் சொன்னார், நான் இருபத்தஞ்சு வருஷமா இதே விஷயத்தை நான் ஏறக்குறைய ஒரு அஞ்சாறு வருஷம் அல்லது ஏழு எட்டு வருஷம் இருக்கும், திண்டுக்கல் இதுல திண்டுக்கல்ல நடந்த ஒரு விழா, சீரத்து விழாவுல நிசாமுத்தீன் ஹஸரத் வந்திருந்தாங்க. அந்த விழாவுல நான் சொல்லி இருக்கிறேன். இன்னைக்கு அந்த கேசட் இருக்கு, சொந்தம் பந்தம்ங்கிற கேசட்ல இதே விஷயத்தை நான் சொல்லி இருக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் நானே கேட்டேன் அதை. அவர் சொல்றார், இருபத்தஞ்சு வருஷமா நான் மஸ்ஜிதுல தான் தொழுகிறேன், அஞ்சு நேரமும். இருபத்தஞ்சு வருஷமா அஞ்சு நேரம் மஸ்ஜிதுல தான் தொழுகிறேன். சரி, அப்புறம் சொன்ன விஷயம் தான் அதிசயம். முன்சப்புல தான் தொழுகிறேன், முதல் தக்பீர் தஹரீமாவோட தான் தொழுகிறேன். முன்சப்புல தான் தொழுகிறேன், முதல் தக்பீரோட சேர்ந்து தான் தொழுகிறேன். இது வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமா நான் விட்டதில்லை. சகோதரர்களே, இப்ப உறுதி எடுங்க, இந்த கூட்டத்தில் யார் யாரையும் குறை சொல்றதெல்லாம் இருக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் நான் நாளை ஃபஜ்ரில் இருந்து நாளை ஃபஜ்ரில் இருந்து முன்சா ஃபஜ்ரிலையும் சரி, லொஹர்லையும் சரி, அசல்லையும் சரி, சும்மா இந்த ஆள் அனுப்புறது சப்ஸ்டியூட் போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. கடையில நீ முதல்ல போய் தொழுதுட்டு வா, நீ அப்புறம் போய் தொழுதுட்டு வா, நீ அப்புறம் போய் தொழுதுட்டு வா, அல்லாவும் கணக்கப்படுத்தான் எழுதுவான். அல்லாஹ் கணக்கு அப்படிதான் எழுதுவான். எல்லாம் ஒன்னா வந்து தொழுவா, ஒன்னா எழுதுவான், ஒன்னா ஒன்னான சவாபு கிடைக்கும். இவர் பிந்தி பிந்தி அனுப்புறான்னு சொன்னா இந்த ஆளுக்கு அப்பப்போ வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே போகும். இந்த அனுப்புறவருக்கு தான் குறையும், போறவருக்கு குறையாது. அதனால அவ்வளவு பேரும் தொழுக முடியும். சரி, அதுக்காக ஒரு ட்ரிக்ஸ் என்ன தெரியுங்களா? நாங்க எங்க கடையிலேயே ஒரு பள்ளிவாசல் வச்சுக்கிட்டோம். அப்படி பள்ளிவாசலுக்கு போனா பள்ளிவாசல் இங்கே கொண்டு வந்துட்டியா?
எப்படி கெட்டிக்காரன் பாத்தீங்க. இவரை பள்ளிவாசலுக்கு போய் சொன்னா இவர் என்ன பண்ணாருங்க, பள்ளிவாசலை பிடிச்சு இங்க கொண்டு வந்துட்டார். அதனால நாங்க இங்கே ஒரு ஜமாத்து நடத்திக்கிறோம். அப்படி இல்லை, மஸ்ஜித் மஹல்லாவுடைய மஸ்ஜிதுக்கு தனி வேல்யூ இருக்கு. இனி ஜமாத்தா அங்க நடத்துகிறார், நல்ல மனுஷங்க, அதுல எல்லாம் சந்தேகம் இல்லை. ஆனால் நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் நல்ல மனுஷனுங்க நல்ல நல்ல மனுஷன் இருக்கிற ஒரு வேல்யூ வித்தியாசம் இல்லை. அவர் எப்படிங்க நல்ல மனுஷன் தான், அப்புறம் நல்ல மனுஷன், அப்புறம் நல்ல மனுஷன். எத்தனை இல்லைன்னா போடணும்? ஒரு மூணு இல்லைன்னா போடணும். நல்லதுக்கு ஒரு இல்லைன்னா, நல்லதுக்கு மூணு இல்லைன்னா, அப்புறம் எத்தனை இல்லைன்னா கூட்டுறோமோ அத்தனை பெருசு. நம்ம நல்ல மனுஷன் ஆக்கணும். ஒரு பதிமூணு இல்லைன்னா போடுற மனுஷன் ஆக்கணும். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூமுக்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க மஸ்ஜிதில் வந்து தொழுகச் சொல்லி என்றைக்கு இவர்களுடைய யார் யாரெல்லாம் பேசுகிறார்களோ, அவர் ரஷாத் கலீஃபாவா இருக்கட்டும், ரஷாத் கலீஃபாவை பின்பற்றி புதிய நினைவூட்டல் ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது ஹெல்த் டைம் நடக்கக்கூடிய நடத்தக்கூடிய இந்த டாக்டர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், வாழ்க்கை பார்க்காதீர்கள். வாழ்க்கையில தவறு வரலாம், அது வேற விஷயம். தவறும் வரலாம், தவறுதான் வருகிறது என்றால் வித்தியாசம் இல்லைங்களா ரெண்டுக்கும்? தவறும் வரலாம், தவறு வந்தாதான் நம்ம மனுஷன், இல்லாட்டா நம்ம மலக்காயிடுவோம். அதனால தவறு வரணும். அல்லாஹ் தஆலா மன்னிக்க விரும்புகிறான். அல்லாஹ் தஆலா கஃபூர், அல்லாஹ் தஆலா கஃபார், அல்லாஹ் தஆலா ரஹீம், மன்னிக்க விரும்புகிறான். ஆகையினால் மனிதர்கள் தவறு செய்கிறது, தவறு செய்தால் அல்லாஹ் மன்னிப்பான். தவறு தெரியாம நடந்துடணும். இப்ப இவர்களுடைய வாழ்க்கையை நீங்க சற்று கவனிச்சு பாருங்க. யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ தாடியை குறைச்சுக்கலாம்னு பேசுறாங்க. தாடின்னு ஒண்ணு இருக்குதுன்னு தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொன்னா இது எது மாதிரி ஆச்சுங்க? அதாவது ஆம்பளைன்னு தெரிஞ்சா போதும் அப்படிதான் ட்ரெஸ் போட்டுக்கிறோமா? ஆம்பளைக்குள்ள அத்தனை அங்க லட்சணங்களையும் காட்டுகிற மாதிரி நம்முடைய ட்ரெஸ் மட்டும் போட்டுக்கிறோமே, அதே போல முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுகிற அங்க லட்சணங்கள் அத்தனையும் இருக்க வேண்டாமா? அதை குறைச்சு அப்படி இருந்தா போதும். அது மாதிரி ஒரு ஒரு பேண்ட் போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். இப்ப நீங்களும் கேட்பீங்க, பேண்ட் போட்டா என்ன தப்புன்னு. தப்பு ஒண்ணும் இல்லை, பேண்ட் போட்டா தப்புன்னு சொல்ல முடியாது. ரெண்டு சைடு தனித்தனியா தெரியுது, அதுதான் தப்பு. இந்த சைடுல பதினெட்டு கிலோ, இந்த சைடுல பதினெட்டு கிலோ, இந்த கணக்கெல்லாம் தெரியுது. சத்து சின்னதா போட்டுக்கலாமா பெருசா போட்டுக்கலாமா? அப்படிதான் சரியத்தை சொல்லல. உள்ளுறுப்புகளுடைய அமைப்புகள் வெளியே தெரியாமல் இருக்க வேண்டும். இப்ப உள்ளுறுப்புடைய அமைப்பு தெரியுதா இல்லையா? தெரிஞ்சா தப்பு, தெரியலன்னா ரைட்டு. இப்ப சொல்லுங்க, பேண்ட்ல தெரியுமா தெரியாதா? அவ்வளவுதான். நீங்க மசாலாவே கேட்க கூடாது. இங்கிலீஷ்காரன் போட்டாங்க, பேண்ட் போட்டான், அதான் நாகரிகமா இருக்கு. இப்ப நீங்க பறிச்சு வந்தா பேண்ட் போட்டா தான். திடீர்னு எங்க மதரசா ஒரு தடவை கலெக்டர் வந்துட்டார். நான் யாரும் குறை நினைச்சு கூடாது, நான் நடந்தது சும்மா அப்படி அப்படி சொல்லிடுவேன். நான் ஒரு அப்ராணி, நீ பாட்டுக்கு என்னை வந்து என்ன இப்படிதான் பேசுறான்னு சொல்லக்கூடாது.
அது மாதிரி சில சமயத்துல எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம் வயசானவங்க, சில சமயத்துல குடும்ப விஷயங்களும் வந்துடும். என்ன அஜர்த்து செக்ஸ் பேசுறாரு, என்ன அஜர்த்து என்ன என்னை பத்தி பாரத்துல எல்லாம் எழுதும் போது ரயில்வே பாரத்துல கூட செக்ஸ்ன்னு எழுதியிருக்கு. எழுதியிருக்கா இல்லைங்களா? பார்த்தவங்களுக்கு தெரியுது. மேல் ஃபீமேல் எழுதுவோம், எழுதுமா இல்லைங்களா? அதுல வந்து தமிழா இருந்தா பால் எழுதி இருக்கும், நம்ம ஆவின்னு எழுத வேண்டியதான் பக்கத்துல. இல்ல நம்ம மனுஷன் தான் பிரயாணம் பண்றோம்னு சொன்னா மனுஷன் எழுத வேண்டியதுதான். அப்ப செக்ஸ் அதுலயும் எழுதி இருக்கு. அது மாதிரி சில விஷயம் பேசியிருப்பேன், சில பேர் அதை புறப்பட்டுக்கிறாங்க, அஜர்த்து செக்ஸ் எல்லாம் பேசுறாரு. இனி அஜர்த்துக்கு செக்ஸ் ஹராமா? என்னங்க பெரிய கொடுமையா இருக்கு. சில வாழ்க்கையில சில ரசனையான விஷயங்களுக்காக செக்ஸ் சேர்றதுதான். செக்ஸ் சேராட்டா என்னங்க, சோத்துல உப்பு இல்லாத மாதிரி. சோத்துக்கு உப்பு, வாழ்க்கைக்கு செக்ஸ். அழகுல சோத்துக்கு உப்பு, வாழ்க்கையில செக்ஸ். இந்த பண்டாரங்களை எல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? சிவப்பு துணி போட்டு, அது இப்பதான் எல்லாம் போட்டுக்கிறான், மஞ்சள் சிவப்பு பச்சை அவனவனா போட்டுக்கிறான் விடுங்க. இந்த சிவப்புல காவி துணி போடுறது ஒண்ணு இருக்குது, அப்புறம் பாதிரிகள் போடுற பெரிய அங்கி இருக்குது. இதெல்லாம் போட்டுக்கிட்டு நாங்க கல்யாணமே பண்ணலன்னு சொன்னா இதெல்லாம் உலகத்துல நடக்கிற காரியமே இல்லை. எத்தனையோ கோப்புகளுக்கு குழந்தை பிறந்திருக்குது. அதற்குரிய கோப்புகள் நம் கைவசம் இருக்கிறது. அதனால யாரும் இதை விட்டு தப்பணும் இல்லை. அதனால நான் என்ன சொல்ல வந்தேன், சில விஷயங்கள் இருக்கு, நான் சொல்லிடுவேன். என்ன சொன்ன? ஆஹ் எங்க மதரசாவுக்கு ஒரு நாள் கலெக்டர் வந்துட்டார். ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அது அப்புறம் பிறகு சொல்றேன். கலெக்டர் வந்துட்டார். திடீர் திடீர்னு இந்த சிஐடி வர்றாங்க, அவங்க வர்றாங்க, அப்படி வர்றாங்க, விசாரிக்கிறதுக்கு வர்றாங்க. ஏன்னா மதரசா தான் இப்ப தீவிரவாதத்தை உண்டு பண்றாங்களாம். பாவம், நாங்களே சோத்துக்கு ஜக்காத்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நாங்க எங்கடா போய் தீவிரவாதம் உண்டு பண்ணுவோம்? கூடு கட்ட போய் என்னைக்காவது உள்ள வந்து ஒரு நாளைக்கு தாக்கல் ஆவாய் பார்த்தா தெரியும், இங்க சோத்துக்கு என்ன பெல் அடிக்க எப்ப அடிப்பாங்கன்னு நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்க தீவிரவாதத்தை உண்டு பண்றோமா? நீ துப்பாக்கின்னு சொன்னா நாங்க செத்து போயிடுவோம். நீ சுடலாம் வேண்டியதில்லை. பார்த்திருக்கிறோமா நம்ம துப்பாக்கி எப்பாவது? அதுல கேளுங்க, மதுசாலைக்கு துப்பாக்கி பார்த்திருக்கிறோமா? எப்பா கையில தூக்கி பார்த்து சும்மா A K forty seven A K forty seven சொல்லிக்கிறது தானே தவிர நாம என்னைக்கு துப்பாக்கி தூக்கி பார்த்தது இல்லை. ஏகே ஃபார்ட்டி செவன் பாக்குறதுக்கு சின்னதா தான் இருக்கும், ஆனா கனமா இருக்குது. நான் ஒரு தடவை யாருக்கும் பார்த்தேன், வாங்கி பார்த்தேன், எனக்கு தொட்டாவது பார்த்துருவோமே கடைசிக்கு. நம்ம ஜாதியில யாருமே இது பத்தி தொட்டதே இல்லை, நம்மளா தொட்டு பார்த்துருமே, தொட்டு பார்த்தேன். அப்ப அது கனமா இருந்துச்சு. அப்ப எப்படி சொல்றதுலாம் கேட்டேன். அவர் சொன்னாரு இப்படி இப்படி சொல்றதெல்லாம் காமிச்சு கொடுத்தாரு. ஆனா சுடலை வந்து காமிச்சு கொடுத்தாரு, அவ்வளவுதான். அது மாதிரி துப்பாக்கிக்கு பயம். இந்த பால் வந்த உடனே சரி அதோ ஒரு கலெக்டரோ அல்லது பெரிய ஒரு ஆபீசர் வந்துட்டார் போல இருக்குது. இப்ப நான் என்ன செய்வேன், அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல இவர்கிட்ட ரொம்ப பேசினா ரொம்ப பேசுறாங்க இந்த வர்ற ஆபீசர்கள்லாம். அவர் நம்ம தெரிந்த விஷயத்தை கறக்குறாங்க. நம்ம தெரிந்து விஷயத்தை, அதாவது என்ன நடக்குது என்ன ஏது அப்படிங்களா, உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன் சார், அங்கேயே சொன்னாங்க சார், நீங்க ரொம்ப நல்லா பேசுவீங்க அப்படின்னு அவன் சொல்றாங்க. வர்ற ஆளுங்க பேரெல்லாம் எழுதி வச்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியுது, நம்மளை பத்தி எல்லாம் தெரியுது, யார் எழுதி கொடுப்பாங்களோ தெரியல. அப்படி நம்ம தான் நல்லா பேசுறீங்கன்னா அப்படியே ஐஸ் கட்டி ஆயிடுவோமே நம்ம வழக்கம் அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம இருந்து விஷயத்தை கறக்குறாங்க. என்ன மாடா நீ கறக்கிறதுக்கு, நான் கொடுக்கறதுக்கு, நான் விட்டுக்கிட்டு போனா எனக்கு தெரியாது நீ கறப்பேன். நான் நைஸா என்ன பண்ணேன், ரூம் போயிடுவேன், கதவை அடைச்சுக்குவேன். நம்ம வந்து அதிர்த்து இருக்கிறாரு, இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் கேட்ட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி நிறுத்திக்குவார். அப்படி அதிர்த்து தான் அனுப்பிச்சிருவேன். கேட்ட கேட்டதுக்கு மட்டும் சொல்லுங்க, இங்க மதுரசாவா? ஆமா. ஓதுறாங்களா? ஆமா. பின்ன இங்க சடப்பாங்களா? ஓ ஆமா. எங்க கையும் தட்டக்கூடாது, சத்தமா சிரிக்க கூடாது. பாருங்க பெரியவங்களா இருக்கிறாங்க, அதனால சத்தமா சிரிக்க கூடாது, சத்தம் வராம சிரிங்க. ஆனா சிரிக்கவே வேண்டாமே, எதுக்கு? நான் சும்மா சொல்றேன். அவன் கேட்கிற கேள்வி எப்படி இருக்கு, அவன் கேட்கிற கேள்வி எப்படி இருக்கு? இங்க ஓதுறாங்களா? ஆமா ஓதுறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க? நூத்தி நாற்பது, நூத்தி எழுபது, முப்பது ஏதோ சொல்றோம். என்ன படிக்கிறாங்க? இங்க வெறும் மார்க்கம் படிச்சு கொடுக்குறாங்க. அவ்வளவு மட்டும் சொல்லுங்க. அதுக்கு பிறகு இங்க வேற என்ன மாதிரி இருக்கா அப்படி அதாவது கேட்பாங்க. அல்ல, இல்ல இல்ல இல்ல, நோ நோ நோ. வேற ஏதாவது பத்தி கேட்டா சொல்லி இருக்க மத்தவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த டிவிகள் வந்து கேட்கறாங்க, என்ன கேட்கறது, அது பேட்டி எடுக்கிற வரும்போது நோ கமெண்ட்ஸ், முடியாதுக்கு என்ன சொல்லிடுறது, நோ கமெண்ட்ஸ். அது மாதிரி நீங்களும் நோ கமெண்ட்ஸ் சொல்லிருங்க. அப்படி ஒருத்தர் வந்துட்டாரு. அப்ப நான் பார்த்தேன், இது யாரா வர்றாரு, இது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு உள்ள போக போனேன். அப்புறம் அவன் திரும்பின பிறகுதான் தெரிஞ்சு, நம்ம தோட்டி மகன், அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவன் வந்திருக்கிறான். அவன் போட்டிருக்கிற பேண்ட் ஷர்ட்டும் பார்த்து நான் அசந்து போயிட்டேன். அதனால இந்த காலத்துல வந்து பேண்ட்